Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பீக்கிங்காய் கடைசல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதே மசியலுன்னு சொல்லுவாங்க. குழந்தைங்க நம்ம பொரியலை செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக வேண்டாம்னு சொல்லாமல் சாப்பிடுவாங்க. இதுக்கு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதும் மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் அளவு சீரகம் போட்டுக்கலாம். பத்து சின்ன வெங்காயம் தோல் உரிச்சதை அப்படியே போட்டுக்கலாம், கட் பண்ண வேண்டாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, கண்ணாடி பதம் வந்ததுன்னா போதும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இதில் ஆறு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி கூடவே ஒரு பீக்கிங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பீக்கிங்காய் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க விதை எடுக்க வேண்டாம். விதை வந்து ரொம்ப பிஞ்சாக இருக்க பீக்கிங்காங்கிறங்காட்டியும் விதை பஞ்சு மாதிரி தான் இருக்குது, அதை அப்படியே போட்டுக்கலாம். தோல் மட்டும் சீவி போட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தோல் சீவி போட்டுக்கோங்க. இதில் கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மிளகா பொடி. காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம், அதனால் ஒரு ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து வதக்கி விட்டுறலாம். தக்காளியும் பீக்கிங்காயும் நல்லா வதங்கி வரணும். எல்லாம் ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு கலந்து விட்டுறலாம். இது இப்படி வதங்கட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இனி ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துடலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் மூணு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் நாலு டம்ளர் கூட தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு டைம் கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அஞ்சு விசில் விட்டால் பீக்கிங்காயும் நல்லா வெந்து வந்துடும். தண்ணி ஊற்றிட்டு ஒரு டைம் கலந்துட்டு நான் மூடி போட்டு வச்சுக்கிறேன். பாருங்கள், அஞ்சு விசில் வந்துருச்சு. பீக்கிங்காயி தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை வடித்து வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு கடைஞ்சோம்னா நல்லா நைஸாக பீக்கிங்காய் தக்காளியெல்லாம் கடைஞ்சி வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியை எடுத்து வச்சுட்டு இப்போ இதை கடைஞ்சி எடுத்துக்கலாம். மத்து வச்சு நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கோங்க. கடைஞ்சாச்சுங்க. இப்போ தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதையே இது கூட ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பீக்கிங்காய் கடைசல் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.